தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நாள்தோறும் உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் என்றும் பூரண ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக நம் அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை நஞ்சை ஊத்துக்குளி அழகர் நகர் அலமைன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ளது சபை. சீரும் சிறப்புமாக ஆறாம் திருமுறை 149வது பதிகம் அனுபவ மாலை 20வது பாடல். நம் அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணையினால் நடத்தி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அருட்பெருஞ்சோதி பேராற்றல் பெருங்கருணைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். வருங்காலத்தில் அனைத்து வழிபாட்டையும் தாங்கள் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்று அருட்பெருஞ்சோதி வள்ளல் பெருமானாராகிய தங்களிடம் அன்புடன் விண்ணப்பம் வைக்கிறோம். அரும் பொன் ஆனை யார் எனது கணவர் வரு தருணம் ஆயிழை ஈதா வினால் வாயில் முகம் முகப்பெல்லாம் விரும்புறதோ ரணம் கொடிகள் பழுத்த பழுத்த குலை வாழை விரைக்க முகு தேங்கின நீர் எனைப் பலவும் புகை கரும் நெல்லில் முளை நிறைந்தீர் குடம் இணைந்த கயலும் கண்ணாடி கதிர் முதல் ஒன்னாடி இடுக இரும் போடு கள் ஒத்த மனம் கழுங்கணிய உருக்கும் இறைவர் திரு வர நேர் கெண்டேத்து வைத்த கினிதே.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. பதிவருவோ தருணம் இது தருணம் இது தோழி பாராக்கடையில் மணிமாட பக்கமெல்லாம் புனைக அதிக நலம் பெருபலி அணையை அலங்கரி கேட நான் புகுகின்றேன் விரைந்து கதி தருவார் நல்வரவு சத்தியம் சத்தியம் நீ களிப்பினோடு மணி விளக்கால் கதிர பரவ நிறைத்து புதிய நவமன குறிடே ஆசனங்கள் இடுக புண்ணியனார் நல்வரவை எண்ணி எண்ணி இனிதே.
மன்றாடும் கணவர் திரு வரவை நினைக்கின்றேன் மகிழ்ந்து நினைத்திடு தோறும் மனம் கனி உற்றுருகி நன்றாவின் பால் திரளின் நறு நெய்யும் தேனும் நற்கரும்புச் சாறெடுத்துச் சர்க்கரையும் கூட்டி இன்றார் உண்டதென இனித்தினித்துப் பொங்கி எழுந்தெனையும் விழுங்கின்ற தென்றால் என் தோழி இன்றாவி அன்னவரைக் கண்டுகொளும் தருணம் என் சரீரம் எப்படியோ என் புகல்வேன் அந்தோ.
கூடிய என் தனிக்கடவர் நல்வரவத்தை நானே குறிக்கின்ற தோறும் ஒளி இருக்கின்ற பொன்மலை முடிமேல் வாழ்வடைந்த தேவர் நீள் முடிமேல் இருக்கின்ற தென்றைக்கோ அன்றி ஆடிய பொற்சபை நடுவே சிற்சபை நடுவே ஆடுகின்ற அடிலர் கீழ் இருக்கின்றதென்கோ. ஏடவிளம் பூங்குழலாய் என் இறைவன் கண்ணுற்றால் என் மனத்தின் சரிதமதை யார் புகழ்வார் அந்தோ.
அருளாளர் வருகின்ற தருணம் இது தோழி ஆயிரம் ஆயிரம் கோடி அணிவிளக் கேற்றிடுக தெருளாய பசுநெய்யே விடுக்க மற்றை நெய்யேல் திருமேனி கொரு மாசு செய்தாலும் செய்யும். இருள் எது கழைவிளக் கேற்றிட வேண்டுவதோ என்னாதே மங்கலமா ஏற்றுதலாம் கண்டாய் மருளேல் அங்கவர் மேனி விளக்கனதென் கடந்த மதிகதீர் செங் கனல் கூட்டிற் செந்நிறும் சாலாதே.
என்னிரு கண்மணி அணையார் என்னுயிர் நாயகனர் என் உயிருக்கு அமுதானர் எல்லாம் செய் வல்லார் பொன்னணி பொற்சபையாளர் சிற்சபையார் என் உணர்ந்தார் புறகத்தும் உணர்ந்தார் அந்நியர் அல்லடி அவரே எனது குலதெய்வம் அருந்துவத்தால் கிடைத்தரு குருவாகும் அதுமட்டோ மண்ணுருவில் தனித்தாயும் தந்தையும் அங்கவரே மக்கள் பொருள்மிக்க திருவொக்கலும் அங்கவரே.
தந்தை என்றாய் மகன் என்றாய் மண வாளன் என்றாய் திரு மோ இங்கிது என்ன வினவுதியோ மடவாய்! சிந்தை செய்து காணடி நீ சிற்சபையில் நடிக்கும் திருவாளர் எனைப் புணர்ந்த திருக்கணவர் அவர்தம். இந்த நடு முதலில்லா அருட்பெரும் ஜோதி யதே அண்ட சராசரங்கள் எல்லாம் கண்டதுவே நிலையே. எந்த வகை பொய்ப்புகழ்வேன் மற்றையவர் போல் அம்மா! ஈங்கவர் தந்தரு மேனி தன் திரு மேனி நானும் என் அறியேன்.
எல்லாமும் செயவல்ல தனித்தலைவர் பொதுவில் இருந்து நடம்புரிகின்ற அருட்பெருஞ்சோதியினார் நல்லாய் நல் நாட்டார்கள் எல்லாரும் அறிய நண்ணி எனை மணம் புரிந்தார் புண்ணியர் அதனால். இல்லாமை எனக்கில்லை எல்லாவர்க்கும் தருவேன் என்னுடைய பெருஞ்செல்வம் என் புகழ்வேன் அம்மா. செல்லாத அண்டமன்றோ அப்புறத்த பாழும் சிவஞான பெருஞ்செல்வம் சிறப்பது கண்டறியேன்.
வான்கண்ட பிரம்மர்களும் நாரணரும் பிறரும் மாதவ பண் நாட்புரிந்து வருந்துகின்றார் அந்தோ! நான் கண்ட காட்சியவர் கண்டிலரே உலகில். நான் ஒரு பெண் செய்தவம் எத்தவமோ அறியேன் கொன் கண்ட குடிக்கொன்றும் குறைவிலையேல் ஆண்ட கோடி அண்ட கோடி எல்லாம் தனிப் பெருஞ்செங் கோல் நடத்தும் இறைவர் தான் கண்ட குடியானேன் குறைகள் எல்லாம் தவிர்ந்தென் தனித்தவல் வல மாடமிசை இனிதிருக்கின் றேனே.
என் கணவர் பெருந்தன்மை ஆரந்த நிலைக்கே எட்டி நின்று பார்ப்பவர்க்கும் எட்டாத தோழி. பொன் கணவர் கடைமடந்தை தன் கணவர் முதலோர் புனைந்துரைக்கும் கதைபோல் நினைத்துரைக்கப் படுமோ? புன் கணவர் அறியாது புலம்புகின்றார் அவர்போல் புகழ்மறையும் அகமும் புலம்புகின்றோம் அம்மா. உன் கணவர் திறம்புகழ் என்றுரைக்கின்றாய் நீதான். உத்தமனார் அருட்ஜோதி பெற்றிட முன் விரும்பி.
ஈங்கு சிலர் உண்ணுக என்றெனை அழைக்கின்றார் என் தோழி நான் இவர்கட்கென் புகல்வேன் அம்மா ஓங்கு நிலா மண்டபத்தே என் கணவ ருடனே. உவட்டாத தெள்ளமுதம் உண்டு பசி தீர்ந்தென் தேங்குழல் இங்கினி எனக்குப் பசிவரின் அப்போது செப்புகின்றேன் இப்போது சிலுக்கிழைத்தல் வேண்டா ஏங்கல் அற நீ அவர்க்குத் தெளிவிட்டாய் மற்றை இருந்தவரும் விருந்தவரும் இனிது புசித்திடற்கே.
ஐயரெனை ஆளுடையார் அருட்பெரும் ஜோதியனார் அம்பலத்தே நடம்புரியும் ஆனந்த வடிவார் மெய்யர் எனை மனம் புரிந்து தனிக்கடவர் துரிய வெளியில் நிலா மண்டபத்தே மேவி அமுதளித்தே கையகத்தே ஒரு பசும் பொற்கங்கணமும் புனைந்தார். கங்கணத்தின் தரத்தை என்னால் கண்ணுரைக்கப்படுமோ? வையகமும் வானகமும் கொடுத்தால் அதற்கு மாறாக மாட்டாதென் மதிப்புரிதாம் அதுவே.
தன்வடிவம் தானாகும் திருச்சிற்றம்பலத்தே தனிநடஞ்செய் பெரும் தலைவர் பொற்சபை என் கணவர் பொன்வடிவம் இருந்த வண்ணம் நினைத்திடும் போதெல்லாம் புகவரும்பே புகல் அரும்பே ரானந்த போகம் வெள்ளம் ததும்பி என் வடிவில் பொங்குகின்ற தம்மா என் உள்ளம் இருந்த தயவு என் புகல்வேன் என் அளவன் றதுதான். முன்வடிவம் கரைந்தினிய சர்க்கரையும் தேனும் முக்கனியும் கூட்டி உண்ட பக்கமும் சாலாதே.
இவ்வுலகில் என்னை புகழ்வார் ஒரு அனந்தம் கோடி என்னில் உயர்ந்திருக்கின்றார் எத்தனையோ கோடி. அவ்வுலகில் சிறந்து நின்றார் அளவறிந்த கோடி. அத்தனை பேர்களும் அந்தோ நித்தம் வருந்திடவும் எவ்வுலகம் உணர்வரிய திருச்சிற்றம்பலத்தே இனிதமர்ந்த தலைவர் இங்கே என்னை மனம் புரிந்தார். நல்விழி மனமாதே கீழ்மை என்பதுதான் நாதர் திரு அருட்ஜோதி நாடுவதன்றுள்ளையே.
திருவாளர் பொற்சபையில் திருநடஞ்செய் தருள்வார் சிற்சபையார் என்தனக்குத் திரு மாலை கொடுத்தாய் உருவாளர் அருவாகி ஒளியாகி வெளியாய் ஓங்குகின்றார் என்னுடைய உயிர்த் துணைவர் அவர்தம் பெருவாய்மை திருவருளே பெருவாழ்வென் றுணர்ந்தோர் பேசிய மெய் வாசகத்தின் பெருமையை இன் றுணர்ந்தேன் துருவாத எனக்கிங்கே அருள் நினைக்கு தோறும் சொல்லனவல் லாதசுகம் தோன்றுவதென் தோழி.
அருளாளர் பொற்பொதுவில் ஆனந்த நடஞ்செய் ஆனந்த வண்ண என்று ஆளுடையார் நான்தாம் திருளாத பருவத்தே திருமணம் புரிந்த திருவாளர் பெருமை திறந்த இவர் புகழ்வார். மருளாத அகமங்கள் மாமறைகள் எல்லாம் மருளெனவே என்னடி நம் மனவாக்கின் அளவோ இருளாமை என்றுமோ அன்று சிரித்துரைப்பாம் என்னவும் நான் இருப்பதற்கென் புரிவேன் தோழி.
செம்பவழத் திருமழையோ மாணிக்க விளக்கோ தெய்வ மர கத்திரளோ செழு நீலம் பொருப்போ பம்புமணி ஒளியோ நற்பசும் பொன்னின் சுடரோ படிகவண்ணம் பெருங்காட்சி தானேயென் றுணர்ந்தேன் எம்பரமன் றெம்பெருமான் புறவண்ணம் யாதோ என்பாரேல் அகவண்ணம் யார் உரைக்க வல்லார் தம்பரமேன் றென்னை அன்று மணம்புரிந்தார் ஞான சபைத் தலைவர் அவர் வண்ணம் சாற்றுவதென் தோழி.
தேவர்களோ முனிவர்களோ சிறந்த முத்தர்தாமோ சேர்ந்த சிவயோகிகளோ செம்பொருள் கண்டாரோ மூவர்களோ ஐவர்களோ முதற்பறையோர் பரமோ முன்னியல் தனித்தலைவர் தம் இயலை உணர்ந்தார்.
யாவர்களும் அல்லார் என்றால் யானுணர்ந்து மொழிதற் கமையுமோ சிறிதும் அமையாது கண்டாய். ஆவலோடு அன்பர் தொழச் சிற்சபை அடிப்பார் அவர் பெருமை அவர் அறிவார் அவரும் அறிந்திலரே.
திருச்சிற்றம்பலத்தின்ப திருவுருக்கொண் டின்ப திருநடஞ்செய் தருள்கின்ற திருவடிக்கே தொழும் யாம் தொழும் பாயாம். அருச்சிக்கும் பேரன்பர் அறிவின்கண் அறிவாய் அவ்வறிவில் விளைந்த சிவானந்த அமுதாகிப் பரிசிக்கும் அவ்வமுதின் நிறைந்த சுவையாகிப் பயனாகிப் பயத்தின் அனுபவமாகி நிறைந்தே உருச்சிக்கும் என மறைகள் ஆகமங்கள் எல்லாம் ஓதுகின்ற எழில் அவர் தம் ஒளியுரைப்ப தேவரே.
பிடித்தெளிந்த முக்கனியின் வடித்தரத் தன்னிலே விரும்புற உட்பிழிந்தெடுத்துக் கரும்பிரதம் கலந்தே தடித்த செழும்பாற் கொய்து கோட்டேன் விற்றதலால் தடித்த பர அமுதத்தில் தான் கலந்து கண்டுறாற்போல் இடித்தெளிந்தென் உளமுழுதும் தித்திக்கும் வார்த்தை இனிதுரைத்து மனம் புரைந்து என்னுயிர் நாயகர் வான் பொலிதிரு மேனியார் அவரைப் புணர வல்லேன் அவர்தம் புகழுரைக்க வல்லானோ அல்லேன் காண் தோழி.
கண்ணி எனை மணந்த பதி கனிதரு சிற்சபைக்கே கலந்த தனிப் பதியை பதி வயங்கு கனகசபாப் பதிவான். பன்னியருக் கருள்புரிந்த பதிஉலக மெல்லாம் படைத்த பதி காத்தருள்க பசுபதிஎன் உயிர்க்கும் அந்நியர் அல்லாதகத்தும் புறத்தும் அகப்புறத்தும் அருட் செங்கோல் செலுத்துகின்ற அதிபதியாம் அதனால் எண்ணியல் போல் பிறர் இயலை எண்ணியிடேல் பிறரோ என்பதியாள் அன்ப நீ வார் அன்புளரே என்னோ.
எண்ணியல் போர் பிறர் இயலே எண்ணியல் என்றுரைத்தேன் இரு மாப்பால் உரைத்தனன் என்று நினைத்தேல் மடவாய் பன்னிய நான் என்பதின் பற்றலது வேறோர் பற்றறியேன் உற்றவரும் மற்றவரும் பொருளும் உன்னி என் உயிரும் என் உட்டுடலும் என் துணர்வும் உயிர் உணர்வால் அடைசுகமும் திருச்சிற்றம்பலத்தே மன்னி வதால் பெண்மகளும் அலேன் வரும் ஆண் மகளும் அலேன் அழியும் அலேன் இது குறித்தென்றறியேன்.
பார்முதலாம் பரநாத பதிக்கடந்த பாலும் பாங்குடைய தனிச்செங்கோ லோங்க நாயா திடுதோள் சீர் தெரிந்தார் ஏத்துதோறும் ஏத்துதற்கோ எனது திருவாளர் அருள்கின்ற தன்று மனங் கனிந்தே. ஆர்தருபே ரன்பொன்றே குறித்தரு ளுகின்றார் ஆதலினால் அவரிடத்தே அன்புடையார் எல்லாம் ஓர்தரும் என் உறவினராம் ஆணைஇது நீயும் உறவான தவர் அன்பு புரவாமை குறித்தே.
நாதாந்த வரையும் எங்கள் நாயகன் செங்கோல் நடக்கின்ற தென்கின்றார் நாதாந்த மட்டும் வேதாந்த நிலையும் உயர் யோகாந்த நிலையும் புனித கலந்த தப்பதியும் போகின்றார் புகழும் வேதாந்த வெளியும் இது சித்தாந்த வெளியும் விளங்கும் இவற்றாலும் அதன்மேல் அப்பாலும் மாதாந்த மேலும் அதன்மேல் அப்பாலும் மன்றாடி அருசெங்கோல் சென்றால் அறியே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
Please kindly like, share, subscribe our channel, dear all. நன்றி. அருட்பெருஞ்சோதி அபயம்.